இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்றாடம் தேவ வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான இந்த சிறு முயற்சியை நான் எடுப்பது அனைவருக்கும் பயனுள்ளதாயிருக்கும் என்று நம்புகின்றேன். நாம் ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்பதற்காய் பல நேரங்களில் கடுமையாய் முயற்சி செய்வோம். ஆனாலும் சில காரணங்களால் அதை சாதிக்க முடியாமல் போய்விடுகின்றது. அதை பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள். தோல்வி என்பது மனித இயல்புதான். ஆனால் அப்படி நாம் சந்திக்கின்ற தோல்விகளில் இருந்து என்ன கற்றுக்கொள்கின்றோம் என்பதைதான் நாம் முக்கியமாக சிந்திக்க வேண்டும். நமக்கு கடினமாக தெரிகின்ற விஷயங்கள் நம் தேவனாகிய இயேசுவிற்கு லேசான காரியம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இதை உறுதிப்படுத்தும் விதமான வசனத்தைத்தான் இன்றைய தினம் தியானிக்க இருக்கின்றோம். நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று நம்மை பார்த்துத்தான் கேட்கின்றார். என்னால் எதையும் செய்ய முடியும் என்று நீ அறிந்திருந்தும் ஏன் கவலையாயிருக்கின்றாய்? உன் விசுவாசம் எங்கே என்று உங்களிடம் வினவுகின்றார். இயேசு கிறிஸ்து எல்லா மக்களுக்கும் தேவனாகிய கர்த்தர். அவரால் செய்யக்கூடாத எந்த ஓர் அதிசயமான காரியமும் கிடையாது. எனவே எந்த இடத்தில் என்னால் இதற்கு மேல் முடியாது என்று நீங்கள் உணர்கிறீர்களோ அதற்கு பிறகுதான் இயேசுவை தேடுகிறீர்கள், அவரிடம் ஜெபிக்கின்றீர்கள். அதுவரை உங்களுடைய பலத்தையும் திறமைகளையும் மட்டுமே நம்பி செயல்படுகின்றீர்கள்.
அப்படி அல்லாமல் ஓர் காரியத்தை துவங்கும் முன்னரே அந்த காரியம் வெற்றியாய் முடிய வேண்டும் என்று ஜெபித்து தொடங்குங்கள். அவருடைய துணையை நாடுங்கள். அவர் உங்களுடனே இருந்து அதிசயமாய் உங்களை வெற்றியை நோக்கி நடத்துவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எல்லா ஜனங்களுக்கும் கடவுளாய் நீர் இருப்பதால் உம்மை ஆராதிக்கின்றோம். என் வாழ்வில் இதுவரை தடையாயிருக்கின்ற, பாதியில் நிற்கின்ற, நிறைவேறாமல் இருக்கின்ற காரியங்களை உமது கருணையால் இரக்கத்தால் அதிசயமாய் நிகழ்த்தி தரும்படி மன்றாடி ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.